ஓம் சரவண பவாய நமக. தெய்வம் ஒன்று. திருக்கோயில்களில் சிவலிங்கம், தட்சிணாமூர்த்தி, நடராஜர், சந்திரசேகர், அம்பிகை, விநாயகர், முருகர், திருமால் என்ற பல மூர்த்திகள் இருப்பினும் அவைகள் அனைத்தும் ஒரே மூர்த்திதான். நெருப்பு சிவபெருமான், நெருப்பில் உள்ள சூடு அம்பிகை, நெருப்பில் உள்ள செம்மை நிறம் விநாயகர், நெருப்பில் உள்ள ஒளி முருகவேல். சுடரோ சிவபெருமான், சுடுபரா சக்தி, திடமார் கணநாதன், செம்மை படரொளியோ கந்தவே லாகும் கருதங்களால் கற்றேனும் வந்ததோ வேத வழக்கு. மலர் சிவபெருமான், மலரின் வடிவம் அம்பிகை, மலரின் நிறம் கணபதி, மலரின் மணம் மயிலவன். நூல் சிவபெருமான், நூலின் அகலம் பார்வதி, நூலின் நீளம் கணேசர், நூலின் கனம் குமாரக்கடவுள். சிவபெருமானுடைய சக்திகள் நான்கு. அருள் சக்தி, போர் சக்தி, கோபசக்தி, புருஷ சக்தி. அருள் சக்தி பார்வதி, போர் சக்தி காளி, கோபசக்தி துர்க்கை, புருஷ சக்தி விஷ்ணு. அரியலால் தேவியில்லை ஐயன் ஐயாற னார்க்கே என்பது அப்பர் வாக்கு. முக்கண்ணன் முக்கண்ணி, சங்கரன் சங்கரி, திரிபுர சுந்தரன் திரிபுர சுந்தரி என்பது போல் அரன் அரி என வந்தது. ஆகவே திருமாலின் வழிபாடும் அம்பிகையின் வழிபாடும் ஒன்றே என உணர்க. திருக்கோயில்களில் காட்சியளிக்கும் துவார பாலகர்களில் ஒருவர் ஆள்காட்டி விரலை காட்டி நிற்பது உள்ளே வழிபட செல்வோருக்கு கடவுள் ஒன்றே என்பதை அறிவுறுத்துகிறது. மற்றொரு துவாரபாலகர் ஒரு கையை விரித்து காட்டுவது கடவுள் ஒன்றை தவிர வேறு ஒன்றுமில்லை என்பதை உணர்த்துகிறது. இதையே ஏகம் ஏவ அத்விதீயம் பிரம்மம் என்று வேதம் கூறுகின்றது. கடவுள் ஒன்றேதான், இரண்டாவது இல்லை என்பது இதன் பொருள். எனவே தெய்வ வழிபாடு செய்வோர் தெய்வ பேதம் மூர்த்தி பேதம் குறித்து மாறுபட்டு மலையாது நிலையாய் அன்புடன் ஒரு பொருளை தியானித்து வழிபட வேண்டும். யாதொரு தெய்வங் கொண்டீர் அத்தெய்வமாகி யாங்கே மாதொரு பாகனார்தாம் வருவர் சிவஞான சித்தியார். ஆரொருவர் உள்ளுவார் உள்ளத்துள்ளே அவ்வுருவாய் நிற்கின்ற அருளும் தோன்றும். அப்பர். ஒரு காகிதத்திற்கு இரண்டு பக்கங்கள் இருப்பது போல் தெய்வத்திற்கும் இரண்டு பக்கங்கள் உண்டு. ஒன்று தட்பம், மற்றொன்று வெப்பம். வெப்பமும் தட்பமும் சமமாக இருந்தால்தான் மலர் மலராக காட்சி அளிக்கும். வெப்பம் மிகுந்தால் மலர் வாடும், தட்பம் மிகுந்தால் மலர் அழுகும். இந்த உடம்பும் சீதோஷணத்தால் தான் வாழ்கிறது.
ஒரு சமயம் இந்த உடம்பில் சூடு குறையுமானால் சுற்றத்தார் சூழ்ந்து கொள்வார்கள். மருத்துவர் வந்து டூ லேட் என்று கூறி அவர் விரும்பியதெல்லாம் கொடுங்கள் என்று சொல்லுவார். ஆகவே உலகிற்கு வெப்பமும் தட்பமும் இன்றியமையாதவை. வெப்பத்தின் நுண்மை சிவம், தட்பத்தின் நுண்மை திருமால். வெப்பத்தின் நிறம் சிவப்பு, தட்பத்தின் நிறம் பச்சை. எனவே சிவமூர்த்தி பவளம்போல் மேனியன், திருமால் பச்சைமா மலைபோல் மேனியன். சிவம் அனல் ஏந்தி விளையாடுகின்றது. திருமால் ஆலிடையைத் துயில்கின்றார். சிவாலயத்தில் வெந்த நீற்றையும் விஷ்ணு கோவிலில் தீர்த்த பிரசாதத்தையும் வழங்குகின்றார்கள். பாதி சிவம், பாதி விஷ்ணு. இந்த தத்துவத்தை சிவமூர்த்தங்கள் இருபத்து ஐந்தினுள் கேசவார்த்த மூர்த்தம் என்பது தெரிகின்றது. சங்கர நாராயணர் கோவிலும் இதற்குச் சான்று. தாழ்சடையும் நீள்முடியும் ஓல்மழுவும் சக்கரமும் சூழரவும் பொன்நாணும் தோன்றுமால் வீழும் திரண்டருவி பாயும் திருமலைமேல் எந்தை கிரண்டுருவம் ஒன்றாய் இசைந்து. என்று ஆழ்வார் கூறுகிறார். சிதம்பரம், திருநெல்வேலி, காஞ்சிபுரம், திருக்குற்றாலம், திருவருணை முதலிய திருத்தலங்களில் உள்ள சிவாலயங்களில் திருமாலும் காட்சி தருகின்றார். நன்றி, வணக்கம்.